தோழமை உறவுகளுக்கு வணக்கம். இந்தியா பாகிஸ்தான், ரஷ்யா உக்ரைன் இந்த போரை கூட நிறுத்திடலாம் போல. பாமகவில் அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் நடக்கிற பனிப்போரை வந்து நிறுத்தவே முடியாது போலங்க. நாளுக்கு நாள், நொடிக்கு நொடி, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏதாவது ஒரு பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஏற்படுது. தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியெல்லாம் நம்ம சந்திக்க போறோம், என்னென்னலாம் பிளான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சிகள் சுற்றுப்பயணம் மேற்கொள்றது, உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபடுறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் ஈடுபட்டு வர நிலையில பாமகவில் மட்டும் பாமக தலைமை யாரு, பாமக தலைவர் யாரு, பாமக யாருக்கு சொந்தம் இப்படின்னு பல பிரச்சனைகள் பாமக கட்சிக்குள்ளேயே போய்கிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் பாமக நிறுவனர் ராமதாஸ் என்ன பண்றாருன்னா, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பாமக பொதுக்குழு கூட்டம் கூட்டப்படுறதா அறிவிச்சாரு. இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு அன்புமணி ராமதாஸ் ஒத்துக்கவே இல்லை. நீங்க பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கிறீங்களா, நாங்க அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிரோங்க ஐயா, நாங்க ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அறிவிச்சாரு. நம்ம ராமதாஸ் ஐயா சும்மா இருப்பாரா? அன்புமணி அவர்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு சட்ட ரீதியா தான் ஐயா வந்து பிரச்சனையை மேற்கொள்வாரு. அப்படி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்துற இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல ஐயா வந்து வழக்கு போடுறாரு. இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில விசாரணைக்கு வருது. ரெண்டு தரப்பையும் நம்ம பேச்சுவார்த்தைக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் அறிவிக்கிறாரு. நீதிமன்றத்துல இருக்க என்னோட அறைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் நேர்ல ஆஜரானோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவும் போடுறாரு. அந்த உத்தரவும்படி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேர்லயே போய் ஆஜராகிறாரு. ராமதாஸ் அவர்கள் காணொலி காட்சி மூலமா ஆஜராகிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேர்கிட்ட விசாரணை முடிஞ்சு அன்புமணியும் அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனா இந்த வழக்கு மேல எந்த ஒரு உத்தரவும் போடாதனால கண்டிப்பா பொதுக்குழு கூட்டம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி தரப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அன்புமணியோட பொதுக்குழு அறிவிப்புக்கு எதிரான வழக்கு விசாரணை முடிவடைஞ்ச நிலையில நீதிபதி அவங்களுக்கு ஒரு அழைப்பை விடுத்திருந்தாரு. இதுக்கு அப்புறம் தான் பொதுக்குழுவுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற ராமதாஸ் அவர்களோட வழக்கை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாரு நீதிபதி. அன்புமணியோட பொதுக்குழுக்கு தடையே இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவை போட்டு விட்டாரு. இந்த ஒரு உத்தரவு அன்புமணி தரப்புக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுத்திருக்கக்கூடிய நிலையில ராமதாஸ் தரப்பு அவர்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு.
என்னடா இது, நம்ம எது பண்ணாலும் நம்ம தான் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கோம், அன்புமணி வந்து ஜாலியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கா போல, நம்ம கட்சி வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரி ஆயிடுச்சு. எப்படி வந்து இபி ஓபிஎஸ் அவர்கள் ஏதாவது ஒரு கேஸை போட்டா இபிஎஸ் அவர்கள் ஈஸியா வின் பண்ணிட்டு போற மாதிரி ராமதாஸ் அவர்கள் ஒரு கேஸ் போட்டா அன்புமணி ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. இதனால ராமதாஸ் தரப்பு வந்து கொஞ்சம் ஷாக்கிங்லேயே இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்னதான் பண்ண முடியும், பொதுக்குழு வேற கூட்டிட்டாங்கன்னா அவங்க என்னென்ன தீர்மானம் போட போறாங்கன்னு தெரியல, அது செல்லுன்னு வேற சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல ராமதாஸ் தரப்பு இருக்காங்க. இந்த தீர்ப்பு அறத்துக்கும் நீதிக்கும் கிடைச்ச ஒரு வெற்றி அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டாடிட்டு வராங்க. ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி பொதுக்குழு கூட்டம் கண்டிப்பா நடந்தே தீரும். அன்பு சொந்தங்கள், பாமக தொண்டர்கள் எல்லாருமே இந்த பொதுக்குழு கூட்டத்துல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பும் விடுத்திருக்காரு அன்புமணி ராமதாஸ். இந்த ராமதாஸ் அவர்களோட வழக்கை தள்ளுபடி பண்ணதுனால இதை நாங்க மேல்முறையீடு செய்ய போறோம் அப்படின்னு ராமதாஸ் தரப்புல இருந்து தகவல் வெளியாகிட்டு வருது. இந்த பனிப்போர் முடிவுக்கு வருமா வராதா? அப்படி வந்தா ராமதாஸ் தலைமையில பாமக இருக்குமா, அப்படி அன்புமணி தலைமையில பாமக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்ததான் பார்க்கணும்.